எந்த குருவுமே கடவுளுக்காக ஜெபம் சொல்லி நான் பார்த்ததில்லை. லிட்டர்ஜி என்று சொல்வோம், அதாவது எழுத்து வடிவில் ஜெபம். இந்த மற்ற சபையை சேர்ந்தவர்கள் கூட நம்ம எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க. இந்த சி இருதயராஜ் அவர்கள் என்று ஒரு குரு அருட்தந்தை இருக்கிறார் அல்லவா, வேளாங்கண்ணியில் என்று அதிபராக இருக்கிறார். அவர் கூட ஒரு சின்ன பையன்கிட்ட ஒரு இன்சல்ட் பண்ணும் விதத்தில் பேசினார் என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். உனக்கு ஜெபம் ஏதோ சொல்ல தெரியுமா என்று கேட்கிறார் ஒரு 4-5 வயது சிறுவனிடம். தெரியுமே அப்படின்னு அவன் சொல்றான். சொல்லு அப்படின்னு அருள் நிறைந்த மரியே வாழ்க அப்படின்னு அந்த ஜெபத்தை சொல்லிட்டு வரான். சேச்சி நான் இதை கேட்கலப்பா, நீனா சொந்தமா ஜெபம் சொல்லுவியா அப்படின்னு கேட்பார். அப்ப அந்த என்ன பிரச்சனை இல்லைன்னா, சொந்தமா ஜெபம் சொன்னா ஒஸ்தி, உயர்வு, மிக சிறந்தவன், சிறந்த திறமைச்சாலி என்றெல்லாம் நம்முடைய குருக்களே, ஏன் வேளாங்கண்ணியை சொல்றேன்னா, ஒரு உயர் பதவியில் இருக்கிறார். அவரே லிட்டர்ஜி எழுத்து வடிவ ஜபத்தை இழிவாக பார்ப்பவராக இருக்கிறார். அப்ப மற்ற பெந்தகோஸ்து சபை போன்ற மற்ற சபைகள் சேர்ந்தவர்கள் என்ன செய்கிறார்கள்? நம்முடைய கத்தோலிக்கரை பார்த்து இதை பார்த்து ஏளனம் செய்கிறார்கள். உங்களுக்கு என்னடா ஜெபம் சொல்லவே தெரியாது, எழுத்துல வச்சுக்கிட்டு நீங்க வாசிப்பீங்க அப்படின்னு நம்மளை பார்த்து கிண்டல் செய்வார்கள், பார்க்கிறோம் அல்லவா? அப்ப அதனாலதான் நிறைய குருக்கள் பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்துல இந்த ஆசீர்வாதம் கொடுப்பாங்க. ஆண்டவரின் பெயரால் நமக்கு உதவி உண்டு அப்படிம்பாங்க. அதுக்கு பதில் சொல்றோம் அப்படிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எழுத்து வடிவ ஆசீர். இப்ப எல்லாம் எந்த குருவும் அதெல்லாம் சொல்றதில்ல. ஜெயிச்சு விடுங்க ஃபாதர், சிலுவை போடுங்க, உடனே கையை தலையில வச்சிருவாங்க, அரை மணி நேரம் எதையோ கடந்து வளருவாங்க. வளமை தான். ஏன்? ஏன்னா எழுத்து வடிவ ஜெபம் சொன்னால் அவர்களுக்கு அவமானமா, கேவலமா, இழிவாக பார்க்கிறார்களாம், சிறிய ஃபாதர் என்று பார்க்கிறார்களாம். இப்படியெல்லாம் பல விதமான காம்ப்ளெக்ஸ் அவங்களுக்குள்ள வந்துடுச்சு. உடனே எல்லாரும் சொந்த ஜெபம், சொந்த ஜெபம், சொந்த ஜெபம். எங்க வந்துச்சு? மற்ற சபையினர் நம்மை கிண்டல் செய்வதை பார்த்து நாங்களும் தாண்டா சொந்த ஜெபம் செய்வோம் அப்படின்னு அவன்கிட்ட போட்டிக்கு போறதுக்காக இவர்கள் சொல்வதாக நினைத்துக் கொள்கிறார்கள். உண்மை என்னவென்றால், அந்த எழுத்து வடிவ ஜெபம் இல்லை என்றால் மற்ற சபைகளே இல்லை. என்ன சொல்றேன், ஏன் நான் சொல்றேன்னா, அவங்களுக்கும் லிட்டர்ஜி இருக்கிறது. அந்த லிட்டர்ஜி தான் நாம் வேற ஒரு பெயரில் அழைக்கிறோம். அந்த பெயர் தான் பெந்தகோஸ்து பாட்டு, பிரேஸ் the Lord வாழ்த்து. அப்ப பெந்தகோஸ்து பாட்டும் பிரேஸ் the Lord என்ற வார்த்தையும் இல்லை என்றால் வேறு சபையெல்லாம் நடத்தவே முடியாது. அப்ப இந்த பாட்டு என்னன்னா எழுத்து வடிவில் எழுதுகிறாங்க, அதை திருப்பி திருப்பி பாடலா திருப்பி திருப்பி 1000 தடவை திருப்பி திருப்பி சொல்றாங்க. நம்ம ஜெபமாலையில அருள் நிறைந்த மரியாதை சொன்னா அது வந்து ரெப்படிஷன், அதாவது என்ன ஜெபம், மனன ஜெபம், சொன்ன வார்த்தையை திருப்பி திருப்பி சொல்ற ஜெபம், பலன் தராத ஜெபம் என்றெல்லாம் அதை இழிவுபடுத்தி பேசுகிறார்கள். அதே இப்ப நம்ம அருள் இருந்த முறையை சொல்லலைனாலும் நம்மளால் ஜெபம் சொல்ல முடியும். கத்தோலிக்கர் தான், இந்த சபை இருக்கும், கத்தோலிக்க சபை இருக்கும். ஆனால் இந்த ஜெபம் மட்டும் இவர்கள் சொல்லாமல் ஜெபக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று ஒரு உத்தரவோ ஏதோ ஒரு முடிவெடுத்து செயல்படுவார்கள் என்றால் 2 வாரம் 3 வாரம் தான் சபை நீடிக்கும். அதுக்கப்புறம் எல்லாரும் கலைஞ்சு போயிடுவாங்க, என்ன நீ ஜெபம் சொல்ற போயான்ட்டு. அதனால் அவர்களும் எழுத்து வடிவில் ஏதோ ஒன்று செஞ்சு வச்சு அதை வச்சுதான் சபை நடத்துகிறார்கள். அதை நம்முடைய குருக்கள் உணர்வதில்லை. அவங்க எது செஞ்சாலும் அது ஒஸ்தி, சிறப்பா செய்யறான், கையில பைபிள் எடுத்துட்டு அலையிறான், நம்ம மக்கள்லாம் பைபிள் இல்லாம அலையிறாங்க அப்படின்னு அவங்கள பாராட்டக்கூடிய குருக்கள் அநேகர் இருக்கிறார்கள் திருச்சபையில். அந்த மேனியா, அந்த ஒரு மோகம் என்று சொல்கிறோம் அல்லவா, நம்முடைய இந்திய நாட்டில் இப்பொழுது அவ்வளவாக இல்லை. ஒரு காலத்தில் பெரிதாக ஒரு மோகம் இருந்தது. என்ன என்றால், அயல்நாட்டு பொருள் என்றால் அதுக்கு foreign goods made in abroad அப்படின்னா அதுக்கு மதிப்பு ஜாஸ்தி. இந்தியன் குட்னா ஓ இந்தியாவில் தயாரிச்சதா அப்படின்னு கேவலமாக பார்ப்பார்கள். அதுபோன்று ஒரு மோகம் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபையிலும் வந்துவிட்டது. பெந்தகோஸ்காரர்கள் எது செய்தாலும் அது சிறப்பு. எனவே நான் சிறப்பாக ஜெபிக்க வேண்டும் என்றால் அவனைப் போலவே அல்லேலூயா சொல்லி பிரேஸ் the Lord சொல்லி அவனுடைய பாடல் பாடி ஜெபித்தால்தான் என்னுடைய ஜெபம் சிறப்பானது. இப்போ வேறுபாடுக்கு என்ன பண்ணும்? அவனை திட்டணும். அவனுடைய இது எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். அந்த இவர் இருக்கார் பர்க்மான்ஸ், அவருடைய வார்த்தையில் சொல்ல போனால் அவரிடம் நாம் பிச்சை எடுத்துக்கொள்வோம். அந்த பிச்சை எடுத்து அதில் வந்த உணவை புசித்து அவனையே திட்டுவோம். அதுபோன்று இவர்கள் அவனுடைய பாடலை எடுத்துக்கொள்வார்கள், அவர்களுடைய பிரேசலர் வாழ்த்துறை எடுத்துக்கொள்வார்கள், அவர்களுடைய ஜெபிக்கும் முறை, கை தூக்கி ஜெபிக்கும் முறை முதற்கொண்டு அங்கிருந்து எடுத்துக்கொள்வார்கள். ஆனால் நான் அவன் இல்லை என்று சொல்வதற்கு ஏற்ப அவர்களை 2 வார்த்தை திட்டுவாங்க. அவங்க வந்து மாதா முட்டை கொடுக்குறாங்க, அது பண்றாங்க, அது பண்றாங்க. ஏய், மாதா பத்தி பேசினா அவனுக்கு மீட்பு உண்டுன்னு யார் சொன்னா? மாதா முட்டை ஓடு அப்படின்னு சொன்னா அவனுக்கு மீட்பு இல்லை. ஆனா மாதா முட்டை ஓடுன்னு சொல்றவனை திட்டினா அவனுக்கு மீட்புன்னு கடவுள் சொல்லியிருக்கிறாரா? அதனால் திட்டி புண்ணியம் இல்லை. நல்லா புரிஞ்சுங்க. அவனுடைய ஜெபத்தை ஸ்வீகரிக்க கூடாது, பிச்சை எடுக்கக்கூடாது. பெர்க்மான்ஸ் அவர்கள் வார்த்தை, நம்முடைய வார்த்தை ஸ்வீகரித்தல்.
டீசன்சி தான் வித்தியாசம் இல்லை. அவங்கள்ட்ட போய் நம்ம பிச்சை எடுத்து அவங்க முறையில் நாம் ஜெபிப்பது சரியா என்பதுதான் இந்த கேள்வி. கை தூக்கி ஜெபிக்கணும் எங்கேருந்து வந்துச்சு? அவங்கள்ட்ட இருந்து வந்த ஒரு பழக்கம். அந்த காலத்துல, அதாவது இப்ப இந்த சபை வருவதற்கு முன்பு, 80களுக்கு முன்புன்னு வச்சுக்குவோம், அருங்கொடை இயக்கம் என்ற பெந்தகோஸ்து சபை திருச்சபைக்குள்ளரே ஆரம்பிக்கப்படுவதற்கு முன்பு இந்த ஜெபத்தை சொல்லும் பொழுது கை கூப்பி வணங்கி தான் சொல்வார்கள், கை தூக்கி சொல்ல மாட்டார்கள். அது மெதுவா என்ன ஆச்சுன்னா ஏந்தி சொல், கை ஏந்தி கேளு அப்படின்னு வந்தது. இப்ப கை ஏந்தி கேட்பதை கை தூக்கி அப்படின்னா மேல பார்த்து சொல்லும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார்கள். இதை கேட்டா இயேசு கை தூக்கி ஜெயிச்சார்ல, இயேசு தண்ணி மேல நடந்தாரு, நீங்க நடப்பியா? அவர் கை தூக்கி ஜெபிக்கிறாருன்னா அதுக்கு பொருள் வேற. நாம் கை தூக்குவது என்றால் எங்கே கையை தூக்குகிறோம்? திருப்பலியில் கையை தூக்கி ஜெபிக்கிறோம். ரெண்டுக்கு என்ன வித்தியாசம்? திருப்பலியில நற்கருணை ஆண்டவர் என்று இயேசு அமர்ந்திருக்கிறார். இயேசு கை தூக்குனப்ப அவருக்கு முன்னாடி நற்கருணை ஆண்டவர் இல்லை, அவரே நற்கருணை ஆண்டவர். அதனால் அவர் பிதா, அதான் பிதாவை நோக்கி அல்ல, பிதாவோடு ஐக்கியமாவதற்கு அடையாளமாக கையை உயர்த்தி ஐக்கியமாவதற்கான விஷயத்தை செய்தார். அதற்காக சொன்னார்கள் கை தூக்கி ஜெபிச்சார்னு. இமிடேஷன்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் அப்படின்னு ஒரு புஸ்தகம் இருக்கிறது. அப்ப இமிடேஷன் ஆஃப் கிரைஸ்ட்னா கை தூக்குனா கை தூக்கணும், அந்த அங்கே தொங்கல் ஆடை அணிந்தால் தொங்கல் ஆடை அணியணும், தாடி மீசை வச்சிருந்தா தாடி மீசை வச்சிருக்கணும், இப்பயும் போல ஒரு முடி பெரு நீளமான முடி வச்சிருக்கணும், அப்படி இப்படிங்கிறதெல்லாம் இமிடேஷன்ஸ் ஆஃப் கிரைஸ்ட் இல்லை. ஒரு லிட்ரல் மீனிங்ல அதுக்கு இமிடேஷன் தான். ஆனால் எது உண்மையான இமிடேஷன் அப்படின்னா அவர் காட்டிய அன்பு போல் நாமும் காட்ட வேண்டும். அந்த புக்குடைய சாராம்சம் வச்சுங்க. அதுதான் இமிடேஷன். அந்த இமிடேஷன் நம்மை மீட்கும். அவரை போல் நாமும் அன்பு செய்தால், அவரை போல் நாம் ஆடை அணிந்தாலாம் மீட்காது, அவரை போல் நாமும் கை தூக்கினா மீட்காது. கை தூக்குறதுல ஒன்றும் ஆன்மீகமே இல்லை. கை தூக்குறதுல ஆன்மீகத்துக்கு பாதகமான பொருள் தானே இருக்கிறது. அதுதான் இப்ப பார்க்க இருக்கிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப அவருடைய எழுத்து வடிவ ஜெபம், அவர்களுடைய செயல்முறை சடங்கு அப்படின்னு வச்சுக்குவோம். சடங்காச்சாரம் நம்மளை பார்த்து கிண்டல் பண்ணுவாங்க. அவங்களுடைய சடங்கு தான் கை தூக்குவது. நமக்கு கை தூக்குற சடங்கு நம்மிடம் கிடையாது. கை விரிக்கலாம், கை ஏந்தலாம், இதெல்லாம் இருந்துச்சு, இருக்கிறது. ஆனால் கை தூக்கி ஜெபிப்பது என்பது பெந்தகோஸ்து சடங்கு. அந்த சடங்காச்சாரத்தை நம்மிடத்தில் கொண்டு வருகிறார்கள். அப்கோர்ஸ் எதை நாம் யோசிக்க வேண்டும் என்றால், இதனால் சாத்தானுக்கு என்ன லாபம், இதனால் இயேசுக்கு என்ன நஷ்டம், இதை நாம் தெரிஞ்சுக்கணும். இதை நாளை பார்ப்போம்.